ஆயுர்வேதத்தில் Non-veg பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
கட்டாயம் ஆயுர்வேதத்தில் Non-veg பற்றி நிறைய மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எந்த எந்த மாதிரியான கான்ஸ்டியூஷன்ஸ், அதாவது பிரகிருதிகள்னு சொல்லுவோம், வாதம், பித்தம், கபம்னு சொல்லுவோம், இவங்கெல்லாம் என்ன மாதிரியான மாமிசங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில வியாதிகளில் கூட மாமிச உணவுகளை எப்படி நம்ம பரிமாறலாம் அப்படின்னு இருக்குது. சில வியாதிகளில் மாமிச உணவுகளை எப்படி மருந்தாக செஞ்சு கொடுக்க முடியும் கூட ரெஃபரன்சஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம கடலில் கிடைக்கக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்கு இல்லையா, சங்கு, முத்துச்சிப்பி, பலகரை, இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கூட நம்ம மருந்துகளாக செஞ்சு கொடுக்குறோம். இதை தவிர ஆயுர்வேதத்தில் மாமிசம் வச்சு செய்யக்கூடிய மருந்துகளில் அஜமாம்ச ரசாயனம்னு ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. இது உடல் இளைப்பு, அதாவது வெயிட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புத மருந்தாக இந்த அஜமாம்ச ரசாயனத்தை பரிந்துரைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வாத பிரகிருதிகளுக்கு மீன் சார்ந்த உணவுகளும், பித்த பிரகிருதிகளுக்கு ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால மட்டன் போன்ற உணவுகளும், கப பிரகிருதிகளுக்கு சிக்கன் போன்ற பறவை சார்ந்த உணவுகளும் ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. இது போல் மேலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.